அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஹுவல்லதி ஹலகலக்கும் மாஃபில் அர்லி ஜமீஅன். அவனேதான் பூமியிலுள்ள அனைத்து பொருள்களையும் உங்களுக்காக படைத்தான். சும்மஸ்தவா இல சமாயி ஃபசவ்வா ஹுன்ன சபஅ சமாவாத்தின். அதன்பின் தொடர்ந்து வானத்தை பற்றியும் எண்ணினான். அப்போதே ஏழு வானங்களாக அவற்றை சரி செய்தான். வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம். அவனோவெனின் அனைத்தையும் மிக அறிந்தவன். ஹுவல்லதி ஹலகலக்கும் மாஃபில் அர்லி ஜமீஅன். இந்த ஆயத்தை கொண்டு பூமியை முதன் முதற் படைத்தான் என கூற முடியாது. உங்களுக்காக பூமியிலே அனைத்தையும் படைத்தான் என்றுதான் உள்ளது, பூமியை படைத்தான் என்றில்லை. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.